Audio Jungle.
Mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் வரதட்சணை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் மாணவிகள் வரதட்சணை கொடுக்க மாட்டோம், வாங்க மாட்டோம் என மாவட்ட ஆட்சியரிடம் உறுதியளித்தனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் வரதட்சணை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்தார்கள். முன்னதாக வரதட்சணை ஒழிப்பு குறித்த உறுதிமொழி ஏற்றனர். அப்போது மாணவிகளிடம் பேசிய மாவட்ட ஆட்சியரிடம், நாங்கள் வரதட்சணை கொடுக்க மாட்டோம் என மாணவிகள் தெரிவித்தனர். அதேபோல் உங்கள் சகோதரர்களுக்கு நீங்கள் வரதட்சணை கேட்கக்கூடாது எனவும் ஆட்சியர் அறிவுரை வழங்கினார். உடனே மாணவிகள் நாங்கள் வாங்க மாட்டோம் என உறுதியளித்தனர். தொடர்ந்து பேசிய ஆட்சியர், சமுதாயத்தில் அனைத்து வகையான வரதட்சணை கொடுமைகளால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குதல், வரதட்சணை எனும் கொடிய பழக்கத்தை தடுத்தல் மற்றும் வரதட்சணை குற்றங்களை விசாரித்தல், வரதட்சணை கொடுமை புரிவோருக்கு தண்டனை வழங்குதல் போன்றவை மாவட்ட சமூக நலத்துறை மூலம் பரிந்துரை செய்யப்படும் எனவும், வரதட்சணை என்ற கொடுமையை சமுதாயத்திலிருந்து வேரோடு அகற்ற அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கிய விழிப்புணர்வு பேரணியில் 300க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு வரதட்சணை ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு கோஷங்கள் எழுப்பியும் பதாகைகள் ஏந்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
நைட்டிங்கேல். சரி, அந்த மாதிரி இப்போ சூழ்நிலை இருக்கா? அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ இருக்கா? நைட்டிங்கேல் வந்து போர் வீரர்கள்லாம் வந்து ட்ரீட் பண்ணாங்க, அது மாதிரி உங்களுக்கு வரப்போதா? கோவிட் மாதிரி வந்துச்சுன்னா அது ஒரு அதுவும் தானே, அப்படி தானே? கோவிட் அதை விட மோசமானது இல்லை. You should be prepared. ஏன்னா எப்போ என்ன கலாமிட்டி வரும் நமக்கு தெரியாது. அது பெஸ்ட் ப்ரொஃபஷன்னா நர்சிங் அப்படிங்கிறது one of the best profession. You should worship it actually. You should worship it. You love the job. ஜாபை விரும்புனீங்கன்னா உங்க லைன் நல்லா இருக்கும். எதுக்காக நான் சொல்றேன்னா, இனிஷியலாக கேரியரில் ஜாயின் பண்ணும்போதே அந்த ஜாபை வந்து லைக் பண்ணி பண்ணுங்க, சரியா? அன்னைக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது டாக்டருக்கு அடுத்து வந்து மதர்லி கேர் கொடுக்கக்கூடியது நர்ஸு. டாக்டர்ஸ் வந்து ஃபாதர்லி கேர் கொடுப்பாங்க, அவங்க நிறைய பேஷண்ட்டை பார்ப்பாங்க. ஆனால் வந்து லிமிட்டடாக பார்க்கக்கூடியது வந்து நர்சிங், நர்சஸ் தான். நீங்கள் கொடுக்குற கவுன்சிலிங், நீங்கள் கொடுக்கக்கூடிய அசியூரன்ஸில் பிளாசிபோ எஃபெக்ட்லாம் ஒர்க் பண்ணும். பிளாசிபோ எஃபெக்ட்னா தெரியுமா? பிளாசிபோ எஃபெக்ட்னா வந்து இப்போ மாத்திரை சாப்பிட்றோம் அப்படின்னு நினைச்சாலே உடம்பு குணமாயிடும். ஏன்னா 60 to 70% வந்து ஹீலிங் பவர் பாடியிலே இருக்கு. மெடிசன் வந்து 20 to 30% தான். ஈவன் வித்தவுட் மெடிசன் நீங்கள் கவுன்சிலிங் பண்ணீங்கன்னா நோயாளி குணமாயிருவார். ஏன்னா ஹீலிங் பவர் வந்து எல்லா பாடியிலுமே இருக்கு. அனிமல்ஸ் வந்து they don't take any medicine, சரியா? We only in human being வந்து we go for intervention. Intervention இல்லாம ஒரு நர்ஸ் வந்து ஒரு பேஷண்ட்டை சீக்கிரமாக குணப்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு நோபல் ப்ரொஃபஷனுக்கு வரீங்க. So I appreciate all of you. Is one of the best profession, one of the best profession. லோக்கலில் இருக்கு, ஃபாரின் கண்ட்ரீஸ்லேயே நமக்கு தமிழ் இந்தியாவிலேருந்து நர்சஸ்க்கு நிறைய டிமாண்ட் இருக்கு. நீங்கள் போய் வந்து நல்லா படிங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கங்க.